வணக்கம். இன்று இந்திய பிரதமர் narendramodi அவர்களினுடைய எழுபத்தைந்தாவது பிறந்த தினம். இந்த எழுபத்தைந்தாவது பிறந்த தினத்திற்காக அரசியல் தலைவர்கள், குறிப்பாக வெளிநாடுகளில் சர்வதேச நாடுகளினுடைய முக்கிய தலைவர்கள் பலரும் வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கின்றார்கள். இது வாழ்த்துக்கள் மாத்திரமல்ல, இந்திய அரசியல் மற்றும் சர்வதேச அரசியல் ரீதியிலும் பூகோள ரீதியிலே பூகோள அரசியலிலே ஒரு மிக பெரும் தலைவராக போற்றப்படுகின்ற ஒருவருடைய நட்பை எதிர்பார்த்து தொடர்ச்சியாக இந்தியாவோடு சிறந்த நட்பு பயணத்தை தொடர உலக நாடுகள், குறிப்பாக அபிவிருத்தி அடைந்த நாடுகளினுடைய தலைவர்கள் தொடர்ச்சியாக விருப்பம் தெரிவிப்பதையே காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்திய பிரதமர் narendramodiக்கு உண்மையில் அவர் இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல ஒரு முக்கிய ஒரு தலைவராக காணப்பட்டவர். நூற்றி நாற்பது கோடி மக்களினுடைய பாதுகாவலனாய் தலைவராய் இருக்கின்றார். இன்று அவர் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். இஸ்ரேலிய பிரதமர் benjaminnethanyahu தனது வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். நண்பர் மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, விரைவில் நாங்கள் சந்திப்போம், மீண்டும் சந்தித்து பேசுவோம் என்று சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக கடந்த வாரம் உங்களுக்கு தெரியும், பலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரண்டு நாடுகளாக மாற்றி பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அறிவிக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் பொது சபை கூட்டத்திலே வாக்கெடுப்பு இடம்பெற்றிருந்தது. அதிலே நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான நாடுகள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தன இஸ்ரேலுக்கு எதிராக. ஆனால் இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகள் பலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவிக்கக்கூடாது என்பதில் முக்கிய திடமாக இருந்தார்கள். ஆனால் இந்தியா கூட இம்முறை இஸ்ரேலுக்கு ஆதரவாக, அதாவது வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம், ஆனால் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தது என்பதும் இங்கு சொல்லக்கூடிய ஒன்று. இருந்தாலும் இஸ்ரேலிய பிரதமர் benjaminnethanyahu இன்று வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். அது ஒரு சிறப்பான ஒன்றாக காணப்படுகின்றது பூகோள அரசியலில். donaldtrump குறிப்பாக அமெரிக்கா மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான இந்த வரி ரீதியிலே சின்ன சின்ன மோதல்கள் இடம்பெற்று வரும் நிலையிலே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் சந்தோஷமான வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். இருவருமே கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் தொலைபேசி மூலமாக. இதில் இந்திய பிரதமர் narendramodi சொன்ன ஒரு விடயம், அமெரிக்கா மற்றும் உலக நாடுகள் எதிர்பார்ப்பதை போன்று, Trump எதிர்பார்ப்பதை போன்று இந்திய மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலே ஒரு சிறந்த ஒரு கூட்டாண்மை இடம்பெற வேண்டும் என்பது தானும் விரும்புவதாக சொல்லியிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, உக்ரைன் போர் குறித்தும் சமாதானம் த்துக்கான பேச்சுக்கள் இடம்பெற வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, putin, ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி புட்டினும் அழைப்பினை ஏற்படுத்தி பேசியிருக்கின்றார். அவரும் ஊடக சந்திப்பின் போதும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். எனவே இதற்கும் இந்திய பிரதமர் narendramodi ரஷ்யா மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான ஒரு சிறந்த நட்பு முறை தொடர்கின்றது. வியாபார ரீதியிலும் வர்த்தக ரீதியில் அரசியல் ரீதியில் இதை தாண்டி உக்ரைனுடனான போருக்கு எந்த அளவுக்கு எவ்வளவு விரைவாக அந்த போரை நிறுத்துவ நிறுத்தலாமோ அதற்கு இந்தியா தனது பங்களிப்பு செய்யும் என்பதையும் பகிர்ந்திருக்கிறார். இவ்வாறெல்லாம் இருக்கும்போது இத்தாலியாவினுடைய பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி தானும் இந்திய பிரதமரும் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை, செல்ஃபி படத்தை பதிவிட்டு வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கிறார். இந்த இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் இசையமைத்த ஒரு பாடலும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏழைகளினுடைய தலைவர் என்று அதற்கு ஜி வி பிரகாஷ் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். ஒரு இசையமைப்பாளராகவும் ஒரு ஒரு நாட்டினுடைய குடிமகனாகவும் இருந்து பெருமைப்படுகின்றோம். இந்த மில்லியன் மக்களினுடைய பாதுகாவலன் இந்திய பிரதமருக்கு வாழ்த்து தெரிவிப்பதில் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த பாடலை இப்பொழுது யூடியூப் தளத்திலே நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதிக ரீச்சுகளையும் தொடர்ச்சியாக அந்த பாடல் பெற்று வருகின்றதையும் எங்கு சொல்லலாம். எனவே இந்திய பிரதமர், பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய எழுபத்தைந்தாவது பிறந்த தினத்திலே முக்கிய புள்ளிகள், அரசியல் புள்ளிகள் தங்களது வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கின்றார்கள். எனவே இந்தியாவுக்கும் இந்திய பிரதமருக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதை சர்வதேச, அதாவது ஐரோப்பிய மற்றும் மேற்கத்திய நாடுகளினுடைய அரசியல் தலைவர்கள் மத்தியில் இருப்பது உண்மைதான். இன்னொரு விடயம், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் எம் கே ஸ்டாலின் அவர்களும் வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கிறார் தனது எக்ஸ் தளத்தில்.
Prime Minister Modi, my good friend Narendra, I want to wish you a happy birthday. You've accomplished so much for India in your life, and we have together accomplished a great deal in the friendship between India and Israel. I look forward to seeing you soon because we can bring our partnership and our friendship to even greater heights. Happy birthday, my friend.